எந்த அசாதாரண சூழ்நிலையிலும் என்னை கைவிடாத கடவுளே பட்லி, இந்த பஞ்சபூத தவங்களில் நான் என்னை கூட நம்பாமல் உன்னையே நம்பி உன் வழிகாட்டுதலின்படியே எல்லா விஷயங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க எனக்கு ஏன் இந்த பின்னடைவு? மூசா எப்படி நெருப்பு தவத்தை முடிச்சு அக்னி பகவானை அடிமைப்படுத்தினான்?
ஆகாயத்தையும் வென்றவனே லீ ஸ்வாங்.
வென்றென்ன பயன்? மூசா அக்னி பகவானை நோக்கி தவமிருந்து அடிமைப்படுத்திட்டானாமே, இது உண்மையா?
ஆ,
ஆமா. என்ன சொல்ற பட்லி? அவன் அக்னி பகவானை வசப்படுத்தி வைத்துக் கொண்டால் நான் நான்கு பூதங்களை வசப்படுத்தி என்ன பயன்? நான் பஞ்ச பூதங்களையும் அடிமைப்படுத்தியவனாக முடியாதே.
உண்மைதான்.
என்ன உண்மைதான்? அவன் அக்னியை அடக்கும் போது நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? நீ ஏன் தடுக்கவில்லை? அப்படியானால் நான் தோற்பதை நீ விரும்புகிறாயா?
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு லீ.
உபதேசம் வேண்டாம். நீ அவனை தடுக்காமல் விட்டதுக்கு காரணம் சொல்.
உன்னை பாதுகாக்க உன் தவத்தருகே நான் இருந்தபோது மூசா புத்திசாலித்தனமாக வானத்திற்கு வராமல் அக்னியை அடக்கிவிட்டான்.
சர்வசக்தி படைத்த நீ எனக்கு அரணமைத்து விட்டு போய் அவனுடைய தவத்தை தடுத்திருக்க வேண்டியதுதானே?
லீ ஸ்வாங், காரியம் நடந்த பிறகு பாவ புண்ணியம் பார்த்து பலன்களை தரலாமே தவிர தெய்வங்கள் மனிதர்கள் செய்யும் எதையும் முன்கூட்டியே தடுக்க முடியாது.
மூசாவுக்கு பாவம் கிடைக்குமோ புண்ணியம் கிடைக்குமோ எனக்கு தெரியாது. பஞ்சபூதங்கள் ஐந்தையும் நான் அடக்கியாக வேண்டும். நான் அக்னி பகவானை வசப்படுத்த உன் பக்தனுக்கு ஒரு வழி சொல்.
சொல்கிறேன். பஞ்சபூதங்கள் ஐந்தும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. ஒன்றை சார்ந்தே மற்றொன்றின் இயக்கம் இருக்கும். அதிலும் ஐந்துக்கும் தலையாயது வாயு பகவான்.
தெரியும்.
ஒன்றை பிரிந்து மற்றொன்றால் தனித்து இயங்க முடியாத இப்பூதங்களில் அக்னி மட்டும் எப்படி மூசாவின் கட்டுப்பாட்டில் தனித்து இயங்க முடியும்?
ஆமா,
முடியாதல்லவா?
முடியாது.
முடியாது என்பதை மறந்துவிட்டு மூசாவிடம் அடிமையான அக்னி பகவானுக்கு உன் நான்கு பூதங்களையும் அனுப்பி தத்துவத்தை ஞாபகப்படுத்தி அவனை விட்டு விலகி வரச் சொல்.
விலகி வர நிர்பந்திக்கச் சொல். உஷ்ணமூர்த்தி உடன்படாவிட்டால் அதனுடனான மற்ற நான்கு பூதங்களின் உறவை துண்டிக்கச் சொல்.
துண்டித்துக் கொள்ளவும் அக்னி துணிந்து விட்டால்
அது தற்கொலைக்கு சமம் என்று அக்னிக்கே தெரியும்.
பட்லி,
எந்த பூதமும் தனக்குத்தானே அழிந்து போக முடியாது. அக்னி அடிபணிந்தே ஆக வேண்டும். போ, சொன்னதை செய். வருகிறேன்.
இருந்தாலும் இது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையா இருக்குது குருவே.
டேய், ஒற்றனை அழிக்க வக்கீலாத நீ கருத்து பேசுறியா? வாய மூடிட்டு வாடா. இந்த காரியம் முடியட்டும், அதுக்கப்புறம் உனக்கு பெரிய காரியம் பண்றேன். ம்.
ஐயா குருவே போச்சுடா.
அவனை பொய் தந்தி கொடுத்து சாகாத எங்க அம்மாவை சாகடிச்சவன் மட்டும் இப்ப என் கையில கிடைச்சான் அவனை கொத்து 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 கொத்துன்னு கொத்தி கொத்து பரோட்டா போட்டுருவேன்.
டேய், நீயாச்சி கொத்து புரோட்டா தான்டா போடுவ. நான் அவன் கைய காலை முறிச்சி கொத்து புரோட்டா போடுற அடுப்புல அவனை தூக்கி போட்டு நான் வேக வச்சிருவேன்டா.
அதெல்லாம் பத்தாதுடா. அவ மட்டும் நம்ம கையில கிடைச்சானா அவனை மல்லாக்க படுக்க வச்சு ரோடு போடுவாங்களா, ரோடு ரோலர், அதை வச்சு நசிக்கணும்.
அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் பாரு.
டேய், நாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தா அவன் எப்படா நம்ம கையில கிடைப்பான்? அவன் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும்டா.
டேய், எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
நம்ம குரு மாயா கிட்ட சொல்லி பொய் தந்தி கொடுத்தது யாருன்னு மை போட்டு பார்க்க சொல்லுவோம்.
கரெக்ட்.
கரெக்ட்.
ஐயோ, குள்ளனுங்க என்ன இப்படி எடக்கு முடக்கா தீர்மானம் போடுறானுங்க? பொய் தந்திய கொடுத்தது நாம தான் தெரிஞ்சா ஏடா கூட மாலை ஆயிடும். இவனுங்க இவ்வளோ சீக்கிரம் வந்து கழுத்தா இருக்கிறான்களே. என்ன பண்ணலாம்?
டேய் அங்க பாருடா. டேய் யாரா நீ?
நான் தான் பாலு. I am Balu.
ஏண்டா வாங்கினது பத்தலையா? திரும்ப வாங்க வந்திருக்கியா?
டேய், நீ காவி வேஷ்டி கட்டிட்டு வந்தாலும் சரி, இல்ல கடவுள அவதாரம் எடுத்துட்டு வந்தாலும் சரி, நாங்க மூணு பேரும் உன்னை நம்ப போறதில்ல. ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணிடு.
<laughs> சாந்தம் சகோதரர்களே, சாந்தம்.
என்னடா சாந்தம் சாந்தன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிற? எங்க அம்மா சாக கிடக்குறாங்கன்னு பொய் தந்தி கொடுத்தவன் யாருன்னு தெரியாம நாங்களே டென்ஷன்ல இருக்கிறோம், அவன் மேல கோபத்துல இருக்கிறோம். இப்போ நீ டென்ஷன் பண்ண உன் கதை கந்தலாயிடும். முதல்ல இடத்த காலி பண்ணா.
ஏன்டா மம்முட்டியா, ஒருவேளை இவனே போலி தந்தி கொடுத்துருப்பானோ?
ஆ தந்தியா? நான் எப்போ கொடுத்தேன்? எனக்கு ஒன்றும் தெரியாதே.
நீயா இல்ல வேற யாராவது தானே மை போட்டு பார்த்து கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வச்சுக்கிறோம்.
ம்
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டான்களோ. இவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
டேய், ஒருவேளை போலி தந்தி கொடுத்தது இவனா இருந்தா இவனை தேடி அலையிறது ரொம்ப சிரமம். மை போட்டு பார்க்கிற வரைக்கும் இவனை நம்ம கூடயே வச்சுக்கலாம்.
ஆ
அட என்னப்பா நீங்க மைக்கின்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனதாச்சுன்னு வேலையை பார்க்காம.
டேய், செங்கல்பட்டு வரைக்கும் அழுதுகிட்டே போயிட்டு வந்தது எங்களுக்கு தான்டா தெரியும். ஆமா, நீ என்ன மை போட்டு பார்க்க வேண்டாம்னு சொல்றது?
ஆ, வேண்டாம்னு சொல்றதுக்கு இவன் யாரு?
டேய், அவ யார மை போட்டு பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு? அவன டேய்
ஏய்
டேய் டேய்
டேய்
ஏய்
வேண்டாம்டா, வேணாம், சொன்னா கேளுங்க.
விட்றா மம்முட்டியா, அவன பொளந்துடுறேன்
வேண்டாம்,
ஏய் ஏய்
இன்னைக்கு. அவ
சொன்னா கேளுங்க.
ஏய்,
இரு இரு
யாரா மை போட்டு பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு?
நீயா மட்டும் இருந்தேன்னு வச்சுக்க உன்னை உயிரோட விட மாட்டேன்.
இருடா இருடா, டேய் விடுங்கடா.
ஏய் விடு, உன்னை சும்மா விடக்கூடாது.
டேய் சொன்னா கேளுங்கடா, விடுங்கடா.
இவனாலதான் எல்லா பிரச்சனையும் வருது.
டேய் வேண்டாம், நான் சொன்னா கேட்டீங்களா கேட்க மாட்டீங்களா?
உன்னை சும்மா விட மாட்டேன்.
சண்டை போடாதீங்க, வேணாம்டா.
இரு, மை போட்டு பாத்துக்கிறேன். ஏய் என்ன?
டேய் நிறுத்துங்கடா. பொய் தந்திய காட்டி என்னை ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போய் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இப்ப ஏன் இங்க கோஷம் போட்டுட்டு இருக்கீங்க?
குருவே, அது பொய் தந்தியா குருவே?
ஆமா பாலு.
டேய் நான் நெக்கலா? எங்க குருவை உஸ்பேத்ரியா? டேய் அடிங்கடா அவனை.
ஏய்,
நம்பிக்கை துரோகிகளா!
என்ன குருவே, நீங்களே எங்களை நம்பாம பேசுனீங்கன்னா வேற யார் எங்களை நம்புவாங்க? சத்தியமா சொல்றேன் குருவே, வந்த தந்தி உண்மை, அதுல இருந்த செய்தி தான் பொய்.
அதை விடுங்க குருவே, அது நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இவன் முன்னாடி எங்களெல்லாம் திட்டாதீங்க.
குருவே, இவன் ஒரு அயோக்கியன்.
குருவே, அவன் திருடன், துரோகி, கொடுமைக்காரன்.
குருவே, நம்ம எல்லாரையும் கொல்ல பார்த்த ஒரு கொலைகாரன்.
போதும் போதும், நிறுத்துக்கடா. யாரா திருட, யாரா துரோகி? இந்த பாலுவா? இப்ப இவன் என் சிஷியன்டா. பச்சை குழந்தை மாதிரி அவன்.
குருவே, என்ன குருவே சொல்றீங்க? இவன் உங்க சிஷ்யனா?
ஆமா.
இவன் பச்சை குழந்தையா? வேணாம் குருவே, இந்த பூமி தாங்காது. இவனை போய் பச்சை குழந்தைன்னு சொல்றீங்களே, வானமே இடிஞ்சு விழுந்துரும் குருவே.
ஆமா, இவன் எப்ப உங்க சிஷ்யனானா?
என்னை ஏமாத்தி திருட்டுத்தனம் பண்ணிட்டு என்கிட்ட இருக்கிற பணத்தை அபேஸ் பண்ணிட்டு போனீங்களே அப்போத்துல இருந்து நீங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே ஐடியா போயிட்டீங்களே. இங்க நான் ஒருத்தன் தனியா இருக்க, இவன் என்னெல்லாம் கஷ்டப்படுவான்னு யோசிச்சு பாத்தீங்களாடா? பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்க பிரச்சனை தான் முக்கியம். ஆனா எனக்கு இங்க வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால தான் பாலுவை என் சிஷ்யனை நான் ஏத்துக்கிட்டேன்.
ம்.
சும்மா ஒண்ணு அவனை சேர்த்துக்கல. இவன் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை என்கிட்ட வந்து என்னை எப்படியாவது உங்க சிஷ்யனா சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு கெஞ்சோ கெஞ்சினு கெஞ்சனான். அது மட்டும் இல்லாம வீட்டு வாசல் முன்னாடி நின்னுகிட்டு உண்ணாவிரதம் வேற இருந்தான். அப்போ இந்த பாவி அவனை விரட்டி விரட்டி அடிச்சேன். அப்புறம் ஒரு நாள் வாழைப்பழ தோல்ல வழுக்கி விழுந்துட்டேன். அப்போ என்னை காப்பாத்தி எப்படி கவனிச்சுக்கிட்டான் தெரியுமா? அடடே, என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு கவனிப்பு. சிஷ்யன்னா இவன் தாண்டா சிஷ்யன். பாலு, உனக்கு எல்லா மந்திரங்களையும் நான் சொல்லித்தரேன்.
குருவே உத்தரவு குருவே.
ம். ம்.
குருவே.
ஏண்டா நாலு நாள்ல நிலைமைய தலைகீழா மாறி போச்சு.
டேய், பாலு ஏதோ சதி பண்ணி குருவோட மனசுல இடம் பிடிச்சிட்டான். அது என்னன்னு முதல்ல நாம கண்டுபிடிக்கணும்.
டேய், கண்டுபிடிச்சா பண்ண போறீங்க? முதல்ல அவனை இந்த இடத்த விட்டு அடிச்சு விரட்டணும். வாங்கடா போவோம்.
டேய் இருங்கடா. குரு உண்மையிலேயே பாலுவுக்கு மந்திரம் சொல்லி கொடுக்க போறாரா, இல்ல நம்ம வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறதுக்காக அவனை உள்ள கூட்டு போறாரா? இத நாம மறைஞ்சிருந்து பாப்போம். வாங்க வாங்க வாங்க.
ஆ வா.
குருவே சரணம்.
சுபமஸ்து. நீ நல்லா இருப்ப. எழுந்துரு. என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம் ம்
குருவே, நான் உங்ககிட்ட சிஷ்யனா சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குருவே.
அதே மாதிரி நீ எனக்கு சிஷ்யனா கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மூணு கழுதைகளும் வேஸ்ட். உனக்கு என்ன மந்திரம் வேணும் சொல்லு, நான் இப்பவே கத்துத்தரேன். என்ன மந்திரம் வேணும்பா?
குருவே, இந்த உலகத்துல பில்லி சூனியம் மந்திர தந்திரத்தினால யார் கட்டுப்பட்டிருந்தாலும் அவங்கள விடுவிக்கிறதுக்கான மந்திரம் மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுங்க குருவே.
ஆஹா ஆஹா, இந்த சின்ன வயசுல என்ன ஒரு பொதுநல சிந்தனை, என்ன ஒரு பெருந்தன்மை, என்ன ஒரு தயால குணம். சிஷ்யா, இப்பவே நான் உனக்கு மந்திரத்தை சொல்லித்தரேன்.
குருவே குருவே சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். ஆ இப்போ சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீ குருவே நமஹா.
டேய் மாயா, பாலுவுக்கு மந்திரம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலையும் நாம பொறுமையா இருக்க கூடாது.
சரி, இப்ப என்ன பண்றது?
இதுக்கு ஒரே வழி நாம கௌரிய மீட் பண்றதுதான். வாங்க போலாம்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குருவே. எழுந்திருப்பா.
ஆ வந்துட்டோம் குருவே. குருவே சரணம். ஆ ஆ
பஞ்சபூத தவத்தின் மூலமாக நான் அடிமைப்படுத்தி இருக்கும் வருண பகவானே, பூமி மாதாவே, வாயு பகவானே, ஆகாய தேவனே, நால்வரும் எனது இந்த அழைப்பை ஆணையாக ஏற்றுக்கொண்டு உடனே என் முன்னால் எழுந்தருள வேண்டும்.
வணக்கம் எஜமானே.
வந்தனம் குருதேவா.
நமஸ்கரிக்கிறேன் நாயகனே.
நின் மலரடி தொட்டு பணிகிறேன் பரமபிதாவே.
ம் பஞ்சபூதங்கள் என்றால் அக்னி பகவானை சேர்த்து நீங்கள் ஐவர்தானே?
ஆம் பிரபு.
அப்படி இருக்க நீங்கள் நால்வரும் எனக்கு அடிமையான பின் அந்த அக்னி தேவன் மட்டும் மூசாவுக்கு அடிமையானால் அது என்ன நியாயம்? ம் சொல்லுங்கள், இது என்ன நியாயம்?
தன்னை வருத்திக் கொண்டு வருந்தி அழைப்போருக்கு வசியப்படுவது எங்களின் இயல்பு. இதில் நீர் அக்னி பகவானை ஆராதிக்கவில்லை போலும்.
போதும், நிறுத்து. ஒரே பொழுதில் உங்கள் ஐவரையும் நோக்கி நான் எப்படி தவம் இருக்க முடியும்? வரிசை கிரமமாக நான் வணங்குவதற்குள் அந்த அக்னி தேவனுக்கு என்ன அந்த மாதிரி அவசரம் வந்து விட்டது? மூசா இருந்த தவத்தை மெச்சி அவனுக்கு அடிமையாகி விட்டார்.
இன்னார் இனியார் என்ற பேதமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. யார் எங்களை முதலில் அழைக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் காட்சியளிப்போம்.
இருக்கட்டும், நீங்கள் நால்வரும் என்னோடு இருக்கும்போது உன் தயவின்றி அவனால் தனித்து இயங்க முடியாது என்று தெரிந்திருந்தும் அந்த அக்னி தேவன் மூசாவின் தவத்துக்கு அடிபணிந்து ஏன் அடிமையாக வேண்டும்? அந்த அக்னிக்கு என்ன அவ்வளவு ஆணவம்? வானமில்லாமல் சூரியன் இல்லை என்ற தத்துவத்தை அக்னி தேவன் சிந்தித்திருக்க வேண்டாமா? வெறும் அழிக்கும் சக்தி இருக்கும் அக்னி தேவனுக்கு இவ்வளவு மனத்துணிச்சல் இருக்கும் போது ஆக்கும் சக்தி இருக்கும் உங்கள் அனைவரையும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் எனக்கு எவ்வளவு மனத்துணிவு இருக்கும்? பூலோகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே மானிடனாக பிறந்து காடு மலை என்று சுற்றி மந்திரங்களை கற்று வெல்ல முடியாத பூதலோகத்தை வென்று பிரபஞ்சத்தை இயக்கும் பஞ்ச பூதங்களில் நான்கு பூதங்களே வசப்படுத்தியிருக்கிறேன் என்றால் இந்த லீஸ்வாங்கின் பேராற்றலை அந்த அக்னி தேவன் உணர்ந்திருக்க வேண்டுமா வேண்டாமா?
நீர், நிலம், காற்று, ஆகாயம் என்று நான்கு புறமும் நானே வியாபித்திருக்கும் போது என் வியூகத்தை மீறி அந்த உஷ்ணதேவனால் உயிர் வாழ்ந்திட முடியுமா? தன்னை தானே அழித்துக் கொள்ள துணிபவன் இந்த லீ பிறரை அழிக்க தயங்க மாட்டான். அது அக்னி தேவனாயிருந்தாலும் சரி, ஆகாயமாயிருந்தாலும் சரி, அண்ட சராச்சரங்களாயிருந்தாலும் சரி. பஞ்சபூதங்களையும் அடக்கி நானே இங்கே இயற்கையாக வேண்டும் என்பதே என் வெறி. அதனால் அக்னி தேவனை அவனிடம் விட்டு வைக்க நான் தயாராக இல்லை. போங்கள், போய் அக்னி தேவனை நான் செய்ய போகும் நெருப்பு தவத்துக்கு வந்து என்னிடம் அடிப்பணிய சொல்லுங்கள். தவறினால் அவனுடைய தொடர்பை துண்டித்து அக்னி தேவனை அழித்து விட்டு வாருங்கள். போங்கள். ஆ! ஆ! ஆ!